Puthiya Boomi நண்பர்களே வணக்கம். நான் ராஜ்பாபு. இனிய பாபு காணொலி குருதி புனல் 1995ஆம் ஆண்டில் வெளிவந்த நல்ல திரைப்படம். அந்த படத்துல மறக்க முடியாத அற்புதமான ஒரு வசனம், பயம் மற்றும் வீரத்தை குறித்து. வீரன்னா என்னன்னு தெரியுமா? பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது தான். உன் பயத்தை உன் கண்ணில் நான் பார்த்துட்டேன், அதை உனக்கே தெரியாம மெதுவா வெளியா, வேற யாரும் கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களே பாருங்க, கண்ணுல மட்டும் கிடையாது, கண்ணு மூக்கு காது வாய் எல்லாம் வழியாக. அது முக்கியமா பாருங்க, பேசுற பேச்சுல ஒட்டுமொத்தமான டன் கணக்குல பயம் கொட்டி இருக்கு. யாருக்கு தெரியுங்களா? அதைத்தான் பாருங்க இந்த காணொலிக்குள்ள பயத்தை குறித்து நம்ம பயப்படாம பயத்தோட பார்க்க போறோம். வடிவேல் காமெடியில ஒரு நல்ல காட்சி. அதாவது பாருங்க, ஒரு பெட்ரோல் பங்க்ல ஒருத்தரை மிரட்டிட்டு இருப்பாரு. நான் யார் தெரியுமா, நான் நினைச்சேன்னா உன்னை அப்படியே கொலை பண்ணி கொதறிடுவேன். என்னது என்ன கொலை பண்ணிடுவியா? கொலை மட்டும் கிடையாது, உன்னை கொன்னு எரிச்சிருவேன் அப்படி இப்படின்னு வீரமா பேசினே இருப்பாரு. அவர் பாருங்க ஆக்ரோஷமா பேசிட்டே இருக்கும்போது ஒருத்தர் சுத்தி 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 வீடியோ எடுத்துன்னு இருப்பாரு. அப்படி வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு பார்த்துட்டு அவரோட அந்த கோப கனல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும்.
ஹலோ பிரதர், எக்ஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் இங்க வாங்க.
கிட்டத்தட்ட அந்த வடிவேலோட காமெடியில வருகின்ற காட்சி அமைப்பை போலதான் இன்றைக்கு நாடு முழுக்க முதல்ல ஆரம்பிக்கும் போது தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு முன்பாகவே நாடாளுமன்றத்திலேயே பிரச்சார உரையை ஆரம்பிச்சிட்டாரு. யாருங்க?
மோடி மோடி மோடி.
அவர்தான். அதாவது எங்க கட்சி மட்டுமே, எந்த கட்சிங்க?
Particularly BJP.
அந்த கட்சி மட்டுமே தனியா 370 370 சீட்டு நாங்க வருவோம்.
370 सीट अवश्य देगा।
நாங்க மட்டுமே தனியா 370 சீட்டு 370 வருவோம்னு சொன்னா, அப்ப ஒட்டுமொத்தமா எங்க என்டிஏ கூட்டணி 400 பார் 400 சீட்டுக்கு மேல வருவோன்ற ஒரு கம்பீரமான பிரச்சார உரையை நாடாளுமன்றத்தில் இருந்தே ஸ்டார்ட் பண்ணாரு.
और एनडीए को 400 पार।
வெற்றியின் இறுதியில் தான் முரசு கொட்டுவார்கள், நீங்கள் ஆரம்பத்திலேயே கொட்டுகிறீர்களே. ஸ்ரீ ராகவேந்திரர் அப்படின்ற ஒரு ரஜினிகாந்த் திரைப்படத்துல வந்த நல்ல வசனம்.
நீங்கள் ஆரம்பத்திலேயே கொட்டுகிறீர்களே.
நம்பிக்கை தான், எல்லா சுவிட்சும் நம்ம கையில இருக்கின்ற நம்பிக்கை தான். ஆட்சி அதிகாரத்தை சொல்றோம், ஆட்சி அதிகாரம் போன்ற பல வகையான அதிகார சுவிட்ச் எல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்குன்ற ஒரு நம்பிக்கையில தான் வெற்றிக்கு முன்னாடியே பாருங்க வெற்றி முழக்கங்கள் முழங்க ஆரம்பிச்சாரு. 400 பாருன்ட்டு 400 சீட்டுக்கு மேலதான் நாங்க அடிச்சு மெஜாரிட்டியில உட்கார போறோம்ட்டு பிரச்சார முழக்கத்தை ஆரம்பித்த பிறகு பாருங்க, மோடி கேரண்டி, நாடு முழுவதும் Modi guarantee, Modi guarantee, Modi கேரண்டின்னாங்க. அப்புறமா கொஞ்சம் அந்த மோடி கேரண்டி வார்த்தை சலித்து போன மாதிரி இருக்குதுன்றதை அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சதுக்கு அப்புறம் மோடிக்கா பரிவார்னு ஆரம்பிச்சாங்க.
मेरा भारत मेरा परिवार।
சோ 400 சீட்டுக்கு மேலன்னு ஆரம்பிச்சு மோடி கேரண்டியை தொட்டு அப்புறம் மோடிக்கா பரிவார் கிட்ட வந்து அதுவும் பாருங்க மக்கள் கிட்ட சலிப்பை ஏற்படுத்தி விட்டதுன்ற ஒரு உண்மையை உணர ஆரம்பித்த கையோட உடனே பாருங்க இப்போ என்டிஏ, எங்க தேசிய ஜனநாயக கூட்டணி சேர்ந்த கட்சி மறுபடியும் மூன்றாவது முறையாக நல்லாட்சியை கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு பிரச்சாரத்தை கையில எடுத்து பிரச்சாரம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சோ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா சீட்டு கட்டுல அடுக்கி வச்ச வீடு சரிஞ்சு விழுற மாதிரி இவங்களோட நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா சரிஞ்சு விழுறத மொத்தமா பாருங்க மக்களுக்கு தெரிஞ்சு போகுது. அப்பதான் கேக்குறாங்க, என்னங்க கழுதை தேஞ்சி கட்டெரும்பு ஆகிற கணக்கா அப்படி கம்பீரம் ஆரம்பிச்சு கடைசியில என்டிஏ கூட்டணின்ற ஒரு ஒற்றுமைக்குள்ள வந்துட்டீங்களே, என்னங்க கணக்குன்னு கேள்வி கேட்க தொடங்கியவுடன் டக்குன்னு பாருங்க காங்கிரஸ் பக்கம் போயிட்டாங்க. கடந்த 7 தினங்கள்ல இருந்து 10 தினங்களுக்குள்ளாக நரேந்திர மோடி அவர்கள் செய்த பிரச்சாரத்தை வரிசைப்படுத்தி போட்டு பார்க்கும்போது நல்லாவே தெரியும் இவங்களுக்கு பயம். இன்ட்ரோல சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, வீரன்னா என்னன்னு தெரியுமா, பயம் இல்லாத மாதிரி நடிக்கிறது தான். உங்க பயத்தை ஒட்டுமொத்தமா உங்க கண்ணுல நீங்களே காட்டிட்டீங்களே அப்படின்ற ஒரு வகையில முதல்ல பாருங்க, இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு இருக்கவே இருக்காது, நெல்லிக்காய் மூட்டை கணக்கா செதறி போக கூடியதுன்னு ஆரம்பிச்சாங்க. அதற்கடுத்து பாருங்க, இந்தியா கூட்டணியில ஆட்சிக்கு வரதுக்கு வாய்ப்பே இல்லைன்னாங்க. இந்தியா கூட்டணியை வழிநடத்தி செல்லக்கூடிய எந்த ஒரு முக்கியமான மெயின் தலையும் அவங்க கிட்ட கிடையவே கிடையாதுன்னாங்க. போன தடவையாவது 2019 காங்கிரஸ் கட்சி சொல்லும்படியாக கொஞ்சம் சீட்டாவது வந்தாங்க. இப்ப அது கூட கிடையாது. 20 இருந்து 25, மிஞ்சி போனா 30க்குள்ள காங்கிரஸ் கட்சி சீட்டு ஜெயிச்சாலே பெரிய விஷயம் தாங்க. ஆனா இப்பங்க கடந்த ஒரு வார காலமாக மோடி அவர்கள் செய்கின்ற பிரச்சாரத்தை பார்க்கும்போது, அப்படி பிரச்சாரம் பண்ணும் போது அவர் முகம் மற்றும் அவர் கண்ணில் தெரிகின்ற அந்த பயம், அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் பாருங்க. காங்கிரஸ் கட்சிலாம் ஒரு கட்சியே கிடையாது, அவங்க அமைச்சிருக்கிற கூட்டணி எல்லாம் ஒரு கூட்டணியே கிடையாது. இந்தியான்ற ஒரு பெயரை கூட சொல்வதற்கு தயங்கி இந்தியா கூட்டணிக்கு பதிலாக இந்தி கூட்டணின்னு சொன்னாங்க. G20 மாநாடு நடந்த சமயத்தில் கூட பாருங்க, நம்ம நாட்டோட பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு முன்பாக இருந்த நம்ம நாட்டோட பெயர் அடங்கிய அந்த பலகையில பாரத்னு இருந்தது. சரி, அவங்களுக்கு தான் காங்கிரஸ் கட்சி படு பயங்கரமான எதிர்கட்சி, எதிரி கட்சி. அதனால பாருங்க, அவங்க அமைத்த அந்த கூட்டணியான இந்தியா கூட்டணின்னு சொல்லாம இந்தி கூட்டணின்னு சொன்னாங்க. ஆனா பாருங்க, மோடி அவர்கள் கட்சியில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக கட்சி கூட்டணியில் இல்லை, அதிகாரப்பூர்வமாக நாங்க வெளியே வந்துட்டோம்னு இந்த நிமிஷம் மட்டும் சொல்லின்னு இருக்கிறாங்க. ஆனா பாருங்க, இந்தியா கூட்டணின்னு அவங்களும் சொல்ல மாட்டாங்க, அதற்கு பதிலாக புள்ளி கூட்டணின்னு சொல்லுவாங்க. மோடி அண்ட் கோ கட்சி தான் பாருங்க இந்தியா கூட்டணியை இந்தி கூட்டணின்னு சொல்றாங்கன்னு பார்த்தா, கூட்டணியிலேயே இல்லாத அதிமுகவை சேர்ந்தவர்களும் இந்தியா கூட்டணியை இந்தியா கூட்டணி சொல்ல மாட்டாங்க, புள்ளி கூட்டணின்னு சொல்லுவாங்க. அப்ப இதுல இருந்து தெரியுது இல்லைங்களா, எல்லாரும் சம்மந்தி சம்மந்தி சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி ஒரே கூட்டையில ஊர்ன மட்டைங்களாகத்தான் இன்னைக்கும் கூட்டணி தொடர்ந்து கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி. அது மட்டும் கிடையாதுங்க, 2 தினங்களுக்கு முன்பாக உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தேசிய பேரிடர் நிதி ஒதுக்கீடு சம்பந்தமாக 276 கோடி கொடுத்திருக்காங்களேன்ட்டு முதல்வர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு மோடி அவர்கள் என்ன மாதிரி பாரபட்சம் பார்க்கிறார்னு ஒரு அறிக்கை கொடுத்து கொண்டிருந்த சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுத்தாரு பாருங்க ஒரு பேட்டி. ஏங்க மோடி அவர்கள் மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டுக்கு வந்து நிதி கொடுக்கறதுல கொஞ்சம் கம்மியா கொடுக்கறது. காங்கிரஸ் கட்சி ஆட்சியில இருக்கும் போதே இதை போலாம் நடந்தது.
இது காலங்காலமாக இருப்பது இப்ப மட்டும் இல்ல, இது காலங்காலமாக இருப்பது இப்ப மட்டும் இல்ல.
காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த சமயத்தில் கூட தமிழ்நாடு கேட்ட நிதியை கொடுத்ததே கிடையாதுன்னு சொல்லி மோடி அவர்களுக்கு இந்த நிமிஷம் மட்டும் சப்பக்கட்டு கட்டினுக்காரு. ஏன் சப்பக்கட்டு கட்டுறாரு? மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் தான் பிரதமராக வருவார் அப்படின்ற ஒரு தீர்க்கமான தீர்க்க தரிசனம் அவருக்கு தெரிந்து போகுது. அதனாலதான் இப்பவே பாருங்க, டன் கணக்கில் சப்பக்கட்டு கட்டி மூட்டை மூட்டையா கட்டி வச்சிருக்காரு. ஆனா பாருங்க, அந்த நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமராக வருவார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட இருக்கிறது கூட மோடி அவர்கள் கிட்ட கிடையாது. காரணம் பயம். அவரோட பயத்தை பாருங்க, அவர் கண்ணிலேயே போற எல்லா மேடையிலையும் காட்ட ஆரம்பிச்சிட்டாரு.
அவர் கண்ணை பார்த்து பயம்.
இந்தியா கூட்டணின்னு ஒண்ணு அமையவே அமையாது. அப்படியே அமைஞ்சாலும் அது இருக்கவே இருக்காது. அப்படியே இருந்தாலும் கொஞ்சோண்டு சீட்டு கூட விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலான எம்பி சீட்டு கூட அவங்க வரமாட்டாங்கன்னு பிரச்சாரம் பண்ணது போய் இப்ப பாருங்க, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் வந்தால் வந்தால்னு கேள்விக்குறி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாரு. கடந்த ஒரு வார காலமாக அவர் மனசை போட்டு குழம்பி நிற்கிற கேள்வி, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா என்னப்பா பண்ணுவீங்க, என்ன பண்ணுவாங்கன்றத நாங்களே சொல்றோம், அவங்க சொல்லல, நாங்களா கற்பனை பண்ணி சொல்றோம். காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இடஒதுக்கீடு மத ரீதியாக கொண்டு வந்துருவாங்க. அப்படி கொண்டு வர அந்த மத ரீதியான இடஒதுக்கீடுல அதிகப்படியான பிரிஃபரன்ஸ் யாருக்கு கொடுப்பாங்க?
मुसलमानों का है।
இஸ்லாமியர்களுக்கு தான் நாங்க முன்னுரிமை கொடுப்போம், அவர்களை தவிர்த்து வேற யாருக்கும் முன்னுரிமை கொடுக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதத்தை காங்கிரஸ் கட்சி சொன்னாங்களா? அவங்க தேர்தல் அறிக்கையில கொடுத்திருக்காங்களா? அவங்க சொல்லாத, தேர்தல் அறிக்கையில கொடுக்காத ஒரு விஷயத்தை இவரா கற்பனை பண்ணி சொல்றாருன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்னங்க?
என்ன?
காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவங்க எல்லாம் வரதுக்கு வாய்ப்பே கிடையாது, முதல்ல 20 சீட்டு வராங்களா பாருங்கன்னு சொல்லியிருந்தவங்க இன்றைக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டால் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் கொண்டு வந்துருவாங்க. இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ்னா பரம்பரை சொத்து கணக்கீடு பண்ண ஆரம்பிப்பாங்க. அதாவது உங்ககிட்ட 2 வீடு இருந்ததுன்னா ஒரு வீடை புடுங்கிடுவாங்க, 2 கார் இருந்ததுன்னா ஒரு காரை புடுங்கிடுவாங்க. உங்ககிட்ட பரம்பரை சொத்து நிறைய இருந்ததுன்னா இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை கொண்டு வந்து அதை பாருங்க, உங்ககிட்ட இருந்து அதிகமா புடுங்கிடுவாங்க.
गरीब से गरीब हिंदुस्तानी भी मरने के बाद बच्चों को कुछ देने का इरादा रखता है कि नहीं रखता है?
இப்படி 2 வீடு உங்ககிட்ட இருந்து ஒரு வீடை பறிச்சு, 2 காரை வச்சு உங்ககிட்ட இருந்து ஒரு காரை பறிச்சு, பரம்பரை சொத்து அதிகமா இருக்கவங்ககிட்ட இருந்து சொத்துக்களை புடுங்கி யாருக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்க. அதுவும் பாருங்க, அதிகமான பிள்ளை பெற்றுக் கொள்பவர்களுக்கு, சட்டவிரோத குடியேற்றிகளுக்கு உங்க சொத்தை எடுத்து கொடுத்துருவாங்க. எல்லாம் அமெரிக்க ஆட்சி முறையை கொண்டு வந்துருவாங்க. ஏனென்றால் இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் முறை வந்து பாருங்க, அமெரிக்காவில் தான் இருக்கு. $100 மில்லியன் மேல யார் ப்ராப்பர்ட்டி பரம்பரையா வச்சிருக்காங்களோ அவங்க கிட்ட இருந்து 55% புடுங்கி கவர்மெண்ட் எடுத்துக்கும். மிச்சம் 45% தான் அவங்க கிட்ட கொடுப்பாங்க. அந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் முறையை பாருங்க, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் இங்க கொண்டு வருவேன்றாங்க.
इनहेरिटेंस टैक्स लाएंगे, इनहेरिटेंस टैक्स लाएंगे। 55% हड़प कर लेगी।
அவங்க சொன்ன விஷயம் அளவுக்கு அதிகமான சொத்துக்கள் குவிச்சு வச்சிருக்காங்க இல்லைங்களா? ஒரு சிலர் கைகளில் மட்டுமே, பெரிய பெரிய கார்ப்பரேட் முதலாளிகளான ஒரு சிலர் கைகளில் மட்டுமே குவிஞ்சு இருக்கிற சொத்துக்கள், அதுவும் அரசாங்க வங்கிகளில் இருந்த லட்சக்கணக்கான கோடி ரூபாய் கடனை வாங்கிட்டு வேணும்னு திரும்ப செலுத்தாம மோசம் பண்ணிட்டு ஓடி போறாங்க இல்லைங்களா? அப்படி ஓடி போறவங்க புரட்சி போட்டோம்னு சொல்லி லட்சக்கணக்கான கோடியை தள்ளுபடி பண்ணாங்க பாருங்க. அப்படி தள்ளுபடி பண்ண மக்களின் பணத்தை வாயில போட்டுக்கின அந்த லட்சக்கணக்கான கோடியை அவர்களிடமிருந்து புடுங்கிதான் மக்களுக்கு சரிசமமாக பிரிச்சு கொடுப்போம்னு சொன்னாங்க. ஆனா பாருங்க, அப்படி சொன்ன ஒரு சில பணக்கார முதலைகள் கிட்ட இருந்து புடுங்கி பணத்தை சரிசமமா பிரிச்சு கொடுப்போம்னு சொன்ன அந்த விஷயத்தை ட்விஸ்ட் பண்ணி உங்ககிட்ட இருக்கிற ப்ராப்பர்ட்டி எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு மடைமாற்றம் செய்தாரு.
मुसलमानों का है।
காங்கிரஸ் கட்சி சொன்ன விஷயத்தை மாத்தி அவங்க சொல்லாத விஷயத்தை ஏன் இவரு சொல்றாரு? முதல்ல கார்பரேட்டிடமிருந்து பணத்தை புடுங்கி மத்தவங்களுக்கு கொடுப்போம்னு சொல்லும் போது ஏன் இவங்களுக்கு கோபம் வருது? மோடி அவர்கள் கடந்த 2 தேர்தலில் 2014 மற்றும் 2019 அவர் பிரதானமாக பேசப்பட்ட பிரச்சார விஷயம் என்னவென்றால், வெளிநாடுகளில் பதுக்கி வைத்திருக்கும் கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு இந்தியர்களோட வங்கி அக்கௌண்ட்ல 15 லட்சத்துல இருந்து 20 லட்சம் வரை கொடுக்க முடியும்னாரு, கொடுக்குறேன்னு சொன்னாரு.
15-20 लाख रुपए यूं ही मिल जाएंगे। कितने रुपये?
அதை மட்டுமா சொன்னாரு? நம்ம நாட்டுல பாருங்க, முறையாக வரி செலுத்தும் இந்தியர்களோட தேச பக்திக்காக நான் வந்து ஒரு பரிசு கொடுக்க விரும்புகிறேன். என்ன பரிசு ஜி? வெளிநாட்டுல பதுக்கி வச்சு கருப்பு பணத்தை மீட்டு கொண்டு வந்து அதுல இருந்து குச் பர்சன்டேஜ் பாருங்க, நான் அவங்களோட தேச பக்திக்காக இனாமா நான் தரேன்னு.
उनको इनाम के रूप में वापस दे।
என்ன ஜி, நீங்க முதல்ல சொன்ன 15 to 20 lakh ருபியா 15ல இருந்து 20 லட்சம் தரேன்னு சொன்ன காசே வரலையே, இதுல வேற எக்ஸ்ட்ரா நீங்க தேச பக்திக்காக இந்தியர்களுக்காக இனாமா தரேன்னு புதுசா சொல்றீங்களே, இன்னான்னு கேட்டாங்கன்னு. அதெல்லாம் பூரா ஜும்லா ஹே.
देखिए, ये जुमला है।
பட்ட பகல்ல கொடுத்த வாக்குறுதியை காத்துல ஒட்டுமொத்தமா பறக்க விட்டுட்டு நாங்க சும்மா அங்க டைம் பாஸ்க்காக சொன்னோம், பிம்பிலிப்பி பிலாப்பி தமாஷுக்காக ஜும்லாக்காக சொன்னோம்னு இந்த நிமிஷம் மட்டும் சொல்லி நிற்கிற இவங்க தேச பக்தர்களாம். இப்படி நாங்க தேச பக்தர்கள்னு அப்படின்னு இவங்களுக்கு இவங்களே சொல்ற அந்த தேச பக்தர்கள் சொல்றதை நம்பணுமா? இதே பாருங்க, லட்சக்கணக்கான கோடி கார்பரேட் முதலாளிகள் கடனை வாங்கிட்டு திரும்ப செலுத்தாம மூட்டை கட்டி தலகாணி கடியில வச்சு தூங்கி நிற்கிறவங்க கிட்ட இருந்து புடுங்கி நாட்டு மக்களுக்கு கொடுப்போம்னு சொன்ன அவங்க ஐயோ சட்டவிரோதமாக குடியேறுபவர்களுக்காக பிரிச்சு கொடுப்போம்னு சொல்றாங்களேன்னு ட்விஸ்ட் பண்ணுவாங்களாம்.
நம்ம பொயப்பே அதுதானப்பா.
காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் விரல் விட்டு எண்ணக்கூடிய எம்பி வராங்களா பாருங்கன்னு சொல்லியிருந்தவங்க இன்னைக்கு பாருங்க ஒரு படி மேல போய் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அவங்க பாருங்க கான்ஸ்டிடியூஷனை மதிக்கவே மாட்டாங்க. டிஸ்ரெஸ்பெக்ட் ஃபார் the constitution. யாருங்க? காங்கிரஸ் கட்சி. இதை சொல்றது யாருங்க?
मोदी, मोदी, मोदी।
அடுத்தவங்களை குறித்து இதை போல சொல்லும் போது இந்த வீடியோவை பார்க்கட்டும்.
कि अगर आज के युग में सुदामा श्री कृष्ण को एक पोटली में चावल देते वीडियो निकल आती, सुप्रीम कोर्ट में पीआईएल हो जाती और जजमेंट आता कि भगवान कृष्ण को भ्रष्टाचार में कुछ दिया गया और भगवान कृष्ण भ्रष्टाचार कर रहे थे। इस वक्त में हम जुगर रहे और इसे अच्छा है कि आपने भावना प्रकट की और कुछ दिया नहीं।
அன்கான்ஸ்டிடியூஷனல் எதுங்க? இவங்க கொண்டு வந்த எலக்ட்ரல் பாண்ட் என்பது அன்கான்ஸ்டிடியூஷனல், சட்டத்துக்கு விரோதமான ஒரு சட்டத்தை இயற்றி இந்த கொண்டு வந்த எலக்ட்ரல் பாண்ட அன்கான்ஸ்டிடியூஷனல் சொல்லி சுப்ரீம் கோர்ட் கேன்சல் பண்ணாங்க. சட்டத்துக்கு எதிரான ஒரு சட்டத்தை இயற்றி கொண்டு வந்த இந்த எலக்ட்ரல் பாண்டை கேன்சல் பண்ண தீர்ப்பை நடு மேடையில கமெண்ட் பண்ற இவர் சொல்றாரு பாருங்க. ஐயோ, காங்கிரஸ் கட்சி கான்ஸ்டிடியூஷனை மதிக்க மாட்டாங்களாம். அப்ப இந்த இடத்துல கான்ஸ்டிடியூஷனை யாருங்க மதிக்காம இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நாட்டு மக்கள் கேள்வி கேட்க தானே செய்வாங்க. அப்படி கேள்வி கேட்கிற அந்த கேள்வியோட வெளிப்பாடு தான் பாருங்க. அந்த பயம் டன்னு கணக்குல அவர் கண்ணில் தெரிகிற காரணத்தினால தான் பாருங்க, women safety at risk under Congress government. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, காங்கிரஸ் கட்சி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டால் வாய்ப்பு கிடையாது, நாங்க தான் சொன்னோம், இப்ப நாங்களே பயந்து போய் சொல்றோம், மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டா உமன் சேஃப்டிலாம் ரொம்ப ரிஸ்க்ல போயிடும்னு சொல்றாங்க இல்லைங்களா? இதெல்லாம் யாரு சொல்றதுங்க? பிரஜ்வால் ரேவண்ணா அவர் இப்பதான் மாட்டினாரு. ஆனா பாருங்க, அவர் மாற்றத்துக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவர் இதே போல அநியாயம் அக்கிரமம் எல்லாம் பண்ணி நிக்காருங்க, இவர் மாட்ட போறாருங்க, இவருக்கு மறுபடியும் எம்பி சீட்டு கொடுக்காதீங்கன்னு சொல்லி இவங்களுக்கு தகவல் வந்திருக்கு. அந்த தகவலை பொருட்படுத்தாமல் போனால் போகட்டும் போட, இதே போல சின்ன சின்ன விஷயம் தானே பண்ணினுக்காரு, பண்ணிக்கிட்டு தப்பு கிடையாதுன்னு சொல்லி எம்பி சீட்டு கொடுத்து வேட்பாளராக நிக்க வச்சு அவர் பிரச்சாரம் பண்ண இவங்க சொல்றாங்க பாருங்க. ஐயோ, காங்கிரஸ் கட்சி ஆட்சி அமைஞ்சிட்டா பெண்கள் சேஃப்டி எல்லாம் ரிஸ்க்ல போயிடுமா, இன்னார் இப்படித்தான் அப்படின்ற ஒரு உண்மை தெரியலாம் கூட பரவாயில்லைங்க. ஆனா பாருங்க, அவர் அப்படித்தான் தெரிந்த பிறகும் கூட எச்சரிக்கை கொடுத்தும் கூட நாட்கணக்கில் அவரை ஆதரித்து பிரச்சாரம் பண்ண இவங்களோட ஆட்சி, அப்ப பெண்கள் சேஃப்டி எப்படிங்க இருக்குது?
டேய், என்னடா பித்தலாட்டம் அது?
இதை விட மோசமானது ஒண்ணு இருக்குது, என்ன தெரியுங்களா? இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டா கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. ஆனா பாருங்க, இந்த இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை பத்தி ஏற்கனவே அருண்ஜேட்லி அவர்கள் தான் பேசினார்னு சொன்னாங்க.
இதே இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ பத்தி முதல் முதல்ல பேசினது அருண் ஜேட்லி.
அந்த உண்மையை எடுத்து சொன்ன பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள் கேட்ட அந்த விஷயத்துக்கு பதில் கொடுத்த ஆசீர்வாதம் ஆச்சாரி ஒரு விஷயம் சொன்னாரு பாருங்க.
அருண் ஜேட்லி பேசினதா இருந்தாலும் சரி, அருண் ஜேட்லி இன்னைக்கு வந்து எந்த கான்டெக்ட்ல பேசினாரு? அவர் இப்ப உயிரோடையே இல்ல, அவர் இப்ப உயிரோடையே இல்ல. அதனால அவர் எந்த கான்டெக்ட்ல பேசினாரு?
இந்த மாதிரி நியாயமான நியாயவான்கள் இதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயா பார்த்திருப்போமா? ஒருத்தர் இறந்துட்டான்னு சொல்லும் போது அவரை பத்தி ஏங்க பேசுறீங்க அப்படின்னு கேட்கிற இந்த நியாயமான நியதியை மோடி அவர்கள்கிட்ட சொல்லட்டும் அந்த படத்தை.
அவர் இப்ப உயிரோடையே இல்ல, அவர் இப்ப உயிரோடையே இல்ல.
கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில நீங்க என்னங்க செஞ்சீங்கன்னு எந்த கேள்வியை கேட்டாலும் நாங்க செய்யலாம் தான் இருந்தோம். ஆனா பாருங்க, நாங்க எதுவுமே செய்ய முடியாமல் போனதுக்கு காரணம் காங்கிரஸ். என்னங்க நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க நேரு, என்னங்க நீங்க ஆட்சியில் இருக்கிறீங்க இந்திரா காந்தி, இல்லங்க நீங்க தாங்க பதவியில் இருக்கிறீங்க ராஜீவ் காந்தி. ஆனா நாங்க கேட்கிற கேள்வி புரியுதாங்க, நீங்க தாங்க ஆட்சியில் இருக்கிறீங்க ராகுல் காந்தி. சார் அவங்க கட்சி ஆட்சியிலே இல்லையே சார். இல்லையா? அப்ப இருந்தப்போ இருந்த நேரு. என்னங்க மறுபடியும் முதல்ல ஆரம்பிக்கிறீங்களே, கேள்வி கேட்டீங்களா இந்திரா காந்தி. இப்படி எந்த கேள்வி உங்க ஆட்சி காலத்துல நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா நாங்க எதுவுமே பண்ணாமல் போனதுக்கு காரணம் பல வருடங்களுக்கு முன்பாக மறைந்த நேரு அவர்கள், நேரு அவர்கள்னு நேருவை குறித்து விமர்சனம் பண்ணி கொண்டிருக்கிற இவங்க சொல்றாங்க பாருங்க. ஐயோ, அருண் ஜேட்லி அவர்கள் இறந்துட்டாருங்க, அவரை குறித்து ஏங்க நீங்க பேசுறீங்க?
அவர் இப்ப உயிரோடையே இல்ல. அவர் இப்ப உயிரோடையே இல்ல.
ரொம்ப தூரம் போக வேண்டாங்க. நேற்றைக்கு முன்தினம் கூட பாருங்க, 300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அவுரங்கசீப்பை இழுத்தெல்லாம் பேசினாரு. பல நூறு வருடங்களுக்கு முன்பாக வாழ்ந்து மறைந்தவங்க எலும்பு கூட எல்லாம் தோண்டி எடுத்துன்னு வந்து விமர்சனம் இந்த நிமிஷம் மட்டும் பண்ணினுக்கிற இவங்க சொல்றாங்க பாருங்க.
அவர் இப்ப உயிரோடையே இல்ல. அவர் இப்ப உயிரோடையே இல்ல.
இது வரைக்கும் அவங்க கண்ணில் தெரிஞ்ச பயம் என்பது சும்மா ஜூஜூபி டீசர் ட்ரெய்லர் மாதிரி. ஆனா பாருங்க, நேற்றைக்கு இவங்க கண்ணில் ஒட்டு மொத்தமா தெரிந்த பயம் என்பதுதான் மெயின் பிக்சர் மாதிரி. காங்கிரஸ் கட்சினா ஒரு கட்சியாங்க, இந்தியா கூட்டணிலாம் ஒரு கூட்டணியாங்க, சும்மா போங்க எங்க கிட்ட அதை பத்தி கேள்வி கேட்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாருங்க, காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டால் ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமரை மாத்துவாங்க. ஒரு வருஷத்துக்கு பாருங்க மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமரா இருப்பாரு. அடுத்த ஒரு வருஷத்துக்கு பாருங்க மமதா அவர்கள் பிரதமரா இருப்பாங்க. அடுத்த ஒரு வருஷம் பாருங்க சரத்பவார் அவர்கள் பிரதமரா இருப்பாரு. எஞ்சி இருக்கும் மிச்சம் மீதி வருஷத்துக்கு 5 வருஷத்துல மிச்சம் இருக்கிற ஆட்சி காலத்துல ராகுல் காந்தி அவர்கள் பிரதமரா இருப்பாரு.
और सरकार में आने के बाद, और सरकार में आने के बाद तो इंडी गठबंधन वाले भी अपनी डफली, अपना राग।
இப்படி 5 வருடங்களில் 5 பிரதமரை மாற்றக்கூடிய ஓராண்டு பிரதமர் ஸ்கீமை கொண்டு வந்துருவாங்கன்னு காங்கிரஸ் கட்சியே சொல்லாத ஒரு புதுமையான ஸ்கீமை இவரே சொல்லிக் கொடுக்கிறாரு. நேற்றைக்கு மோடி அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள் வரை ஒட்டுமொத்தமாகவே இந்த ஒரு வருஷ ஸ்கீமை தான் கையில் எடுத்திருக்காங்க. ஏன் அப்படி சொல்றீங்க? ஏன்னா இந்தியா கூட்டணிக்கு பிரதமர் யாருன்னு அவங்க சொல்லவே இல்லை. இதே எங்க கட்சியில பாருங்க, மோடி அவர்கள் பிரதமர் நாங்க பர்மனண்டா சொல்லியிருக்கோம். உங்க கூட்டணியில யாராவது அதை போல சொல்றாங்களா? சொல்லவே இல்லை இல்லைங்களா? சொல்லாத காரணத்தினால் தான் நாங்களா புது ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி உங்களுக்கு கொடுக்குறோம். ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமரை மாத்துறதுக்கு இந்தியா கூட்டணி முயற்சி பண்றாங்கன்னு சொல்லி. இப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமரை மாத்துறது கூட என்ன தப்பு இருக்குங்க? கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போட்டு எம்பியை தான் ஃபர்ஸ்ட் தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்ந்து தான் பாருங்க ஒரு மனதாக இன்னார் பிரதமர் வரணும் அப்படின்னு சொல்லி தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கப்படுகின்ற மக்கள் ஓட்டு போட்டு எம்பியை தேர்ந்தெடுத்த பிறகு மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படும் பிரதமரை இப்பவே ஏன் சொல்லணும்? இப்ப ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமர் மாறணும் அப்படின்னு ஒரு ஸ்கீம், அந்த ஸ்கீம் வருங்காலத்துல சட்டமாக்கப்படுதுன்னு வச்சுப்போமே. அப்படி சட்டமாக்கப்படும் போது அந்த பிரதமர் மனசுக்குள்ள பயம் இருக்கும் இல்லைங்களா? எப்பா நம்ம ஒரு வருஷம் தான் இருக்க போறோம், நமக்கு அப்புறம் அடுத்த ஒரு வருஷத்துல நம்ம கூட்டணியிலேயே இன்னொரு பிரதமர் வந்துருவாரு. சோ நம்மளோட பெர்ஃபார்மன்ஸ் பெருசா அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பெருசான்னு நம்மளே காட்டணும்னு சொல்லி அவங்களுக்குள்ள போட்டி போட்டுக்க வாய்ப்பு இருக்கு இல்லைங்களா? அப்படி வாய்ப்பு இருக்கிற பட்சத்துல போட்டி போட்டுக்கொண்டு நல்ல விதமான பெர்ஃபார்மன்ஸ் தானே பண்ணுவாங்க. சோ இந்தியா கூட்டணி சொல்லாத ஒரு புதுவிதமான வியூகத்தை, ஒரு சிஸ்டத்தை, ஸ்கீமை மோடி அவர்களே கத்துக் கொடுத்திருக்காரு. ஒரு வருஷத்துக்கு ஒரு பிரதமரா மாத்தணும் அப்படின்ற ஒரு சிஸ்டத்தை 10 தினங்களுக்கு முன்பாக அவங்க பேச்சில் இருந்த நம்பிக்கை, பிரச்சாரத்தில் இருந்த கம்பீரம் எல்லாத்தையும் வேட்டு வச்சு வெடி வச்சு தகர்த்ததை போல சரிஞ்சு போய் கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்கி வந்து இந்தியா கூட்டணிலாம் ஒரு கூட்டணியாக அதை பத்திலாம் எங்ககிட்ட கேட்காதீங்கன்னு சொல்லியிருந்தவங்க
और सरकार में आने के बाद
வரவே வராது, காங்கிரஸ் கட்சியெல்லாம் அதிகப்படியான சீட்டு வாங்கறதுலாம் வாய்ப்பே கிடையாது, நாங்க தான் பாருங்க தனியாவே 370 370 என்டிஏ கூட்டணியோட 400 பார்னு சொல்லியிருந்தவங்க இன்றைக்கு காங்கிரஸ் கட்சி ஆட்சிக்கு வந்துட்டால் வந்துட்டால் வந்துட்டால்னு கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சுட்டாங்கன்னு சொன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு விஷயம் சோ டன்னு கணக்குல அவங்க கண்ணுக்குள்ள ஒளிஞ்சிருந்த பயம் ஒட்டுமொத்தமா வெளியே வந்து விழுந்ததை குறித்து நீங்க ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுக்கு கருத்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இந்த காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.